Hi viewers, welcome back to Fa TrendZ. இது ரொம்ப ஹெல்த்தியான recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். ஒரு மூணு பொருள் வச்சே பண்ணிடலாம். வாங்க இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ஒயிட் சுஜி பாம்பே ரவை எடுத்திருக்கேன். அதுக்காக ஒரு பாதி beetroot வந்து மிக்சியில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி இது மாதிரி ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஜூஸ் வந்து ஒரு ரவை ஒரு கப்புனா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு இருந்தாலே போதும். ரவையை வந்துட்டு நல்லா பொன்னிறமாட்டு வறுத்துக்கலாம். நெய் எதுவும் சேர்க்காம வறுத்தாலும் பரவாயில்ல. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேங்காய் துருவல் பொடியாக துருவியது ஒரு கப் சேர்த்துருக்கேன். தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பத்து பாதாம் பருப்புகளை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ரவையும் தேங்காயுமா சேர்ந்து நல்லா வறுத்தாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் நெய் வரைக்கும் சேர்த்துருந்தேன். இப்போ வந்து ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க beetroot ஜூஸ் சேர்த்துக்கலாம். தீ வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரவை வந்து இந்த ஜூஸ்லேயே நல்லா வெந்து வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம கேசரி மாதிரி வேக வைக்கணும்னு வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க பாதாம் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லட்டுக்கு வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரவை குக் ஆனாலே போதும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு இதில் வந்து ஒரு கப் பவுடர் சுகர் சேர்த்துருக்கேன். சீனியை வந்து மிக்சியில் திரிச்சிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். நல்ல ஸ்வீட்டாக இருக்குன்னா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவு சேர்த்துக்கிட்டேன். இளஞ்சூட்டோடி இருக்கும்போதே நம்ம உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த பாதாம்க்கு வேண்டி கேஷ்யூநட் கூட சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்த்ததும் நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. பாருங்கள், இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. சாதாரணமாக ரவை லட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த beetroot ஜூஸ் செய்ததுக்கும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கலர்ஃபுல்லான டேஸ்டான ஹெல்த்தியான லட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. ஒரு ஹெல்த்தியான recipe உங்களை சந்திக்க பாய். டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.